தம்பி, நீ மேல கயிறை பலமா பிடிச்சிக்கமா.
கயிறு மட்டும் பிடிச்சிக்காமா.
50 அடி ஆழத்தில் இருந்து மேலே இழுக்க இழுக்க காத்திருந்த அதிர்ச்சி.
தூக்கு, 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 அந்த போல இழுத்து தூக்கு, தூக்கு.
இழு இழு இழு. பலமா பிடிச்சிக்க.
தென் மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிற்கு 30,000 கன அடி நீரும் வந்து கொண்டுள்ளது. அப்போது அங்கு இரண்டு இளைஞர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்ததாகவும் சீறி வந்த வெள்ள நீரில் அவர்கள் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் தவித்துள்ளனர். இந்நிலையில் தாமிரபரணி ஆற்றின் அணைக்கட்டிற்கும் புதுப்பாலத்திற்கும் இடையே இருந்த மண் திட்டில் அவர்கள் ஏறி தப்பியுள்ளனர். ஆனால் அவர்கள் அங்கிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் இருந்துள்ளனர். இதனையடுத்து அதை பார்த்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். மேலும் அவர்களை அங்கிருந்து உடனடியாக மீட்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் இரண்டு பேரையும் கயிறு கட்டி அங்கிருந்து பத்திரமாக மேலே அழைத்து வந்துள்ளனர். இந்த ஒரு காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் தற்போது பெரும் பரபரப்பாகவும் வைரலாகியும் மாறி வருகிறது.